மாலை வேளை. காளி கோவிலில் மாலை ஆரத்திக்கான வாத்திய நாதங்கள் எழலாயின. குருதேவர் தெய்வங்களை வழிபட்டார். கட்டிலில் அமர்ந்து அகமுகமானார். சில பக்தர்கள் வந்து தரையில் அமர்ந்தனர். அறையில் ஆழ்ந்த அமைதி நிலவியது. ஒரு மணி நேரம் கழிந்தது. ஈசான் முகோபாத்தியாயரும் கிஷோரியும் வந்து குருதேவரை வணங்கிவிட்டு தரையில் உட்கார்ந்தனர். ஈசானுக்கு புரச்சரணம் முதலிய வைதிக கர்மங்களில் மிகுந்த ஈடுபாடு இருந்தது. அவர் ஒரு கர்மயோகி. குருதேவர் பேசத் தொடங்கினார். ஞானம் ஞானம் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் ஞானம் வந்துவிடுமா? ஞானம் உதிப்பதற்கு இரண்டு அடையாளங்கள் உள்ளன. முதலில் அனுராகம், அதாவது இறைவனை நேசிப்பது. நாம் வரட்டு ஆராய்ச்சி செய்கிறோம். இறைவனிடம் நமக்கு அனுராகம் இல்லை, அன்பு இல்லை என்றால் அது பயனற்றது. மற்றொரு அடையாளம் குண்டலினி சக்தியின் விழிப்பு. குண்டலினி சக்தி தூங்கும் வரை ஞானம் வருவதில்லை. வசதியாக அமர்ந்து கொண்டு சாஸ்திரங்களை படிக்கிறோம், ஆராய்ச்சி செய்கிறோம். ஆனால் உள்ளே மன இயக்கம் இல்லை. இது ஞானத்தின் அடையாளம் அல்ல. குண்டலினி சக்தி விழித்தெழுந்தால் பரவசம், பக்தி, பிரேமை எல்லாம் ஏற்படுகின்றன. இதற்கு பெயர்தான் பக்தி யோகம். கர்மயோகம் மிகவும் கடினமானது. கர்மயோகத்தினால் ஏதோ சக்தி கிடைக்கிறது, சித்திகள் கிடைக்கின்றன. ஈசான் கூறினார், நான் ஹாஸ்ராவிடம் போகிறேன். குருதேவர் மௌனமாக இருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஈசான் மறுபடியும் வந்தார். கூடவே ஹாஸ்ராவும் வந்தார். குருதேவரின் மௌனம் கலையவில்லை. அப்படியே உட்கார்ந்து கொண்டிருந்தார். சிறிது நேரம் பார்த்துவிட்டு ஹாஸ்ரா ஈசானிடம், வாருங்கள் போகலாம், இவர் தியானம் செய்கிறார் என்றார். உடனே இருவரும் அங்கிருந்து அகன்றனர். குருதேவர் மௌனமாகவே அமர்ந்திருந்தார். மெல்ல மெல்ல உண்மையாகவே தியானத்தில் ஈடுபட்டார். கையால் எண்ணியபடி ஜெபம் செய்தார். அந்த கையை தலையிலும் நெற்றியிலும் கழுத்திலும் மார்பிலும் பிறகு தொப்புளிலும் வைத்தார். 6 சக்கரங்களில் ஆத்யாசக்தியை தியானிக்கிறாரா? சிவசம்ஹிதை முதலிய சாஸ்திரங்களில் யோகம் பற்றி கூறப்பட்டுள்ளது இதுதானா? ஈசான் ஹாஸ்ராவுடன் காளி கோவிலுக்கு சென்றார். குருதேவரின் தியான நிலை நீடித்தது. இரவு சுமார் 7:30 மணி. இதற்கிடையில் அதர் அங்கு வந்து சேர்ந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு குருதேவர் காளி கோவிலுக்கு புறப்பட்டார். தேவியை வணங்கிய பிறகு அவளது திருப்பாதத்திலிருந்து மலர் ஒன்றை எடுத்து தலையில் வைத்து கொண்டார். அவளை வணங்கினார். வலம் வந்தார். சாமரம் வீசினார். பரவசத்தில் ஆழ்ந்தார். வெளியே வந்தபோது ஈசான் தண்ணீர் பாத்திரத்துடன் சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருப்பதை கண்டார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் ஈசானிடம், என்ன இன்னும் இங்கா இருக்கிறீர்கள்? இப்போதும் சந்தியாவந்தனம் செய்து வருகிறீர்களா? ஒரு பாட்டை கேளுங்கள். குருதேவர் பரவசத்தில் ஆழ்ந்தவராய் ஈசானின் அருகில் அமர்ந்து இனிய குரலில் பாடத் தொடங்கினார். அன்னை பெயர் நா ஓத அந்திமத்தில் என் உயிர்தான். சந்தியா முதலியவை எவ்வளவு நாட்களுக்கு? இறைவனின் பாத கமலங்களில் பக்தி ஏற்படாத வரை. அவரது திருநாமத்தை சொல்லும்போது கண்ணீர் கசியாத வரை, மயிர் கூச்செறிதல் ஏற்படாத வரைதான். காளியும் பிரம்மமும் ஒன்றென அறிந்து தர்மம் அதர்மம் இரண்டையும் துறந்து ஆசை முக்தி அவைகளின் முன்னே சிரமது தாழ்த்தி வணக்கம் செய்வதாய் பிரசாதருமே பேசி நிற்கிறார் என்கிறார் ராம் பிரசாதர். காய் உண்டானதும் பூ உதிர்ந்து விடுகிறது. பக்தி வந்ததும் இறையனுபூதி வந்ததும் சந்தியா முதலிய கர்மங்கள் அகன்று விடுகின்றன. மருமகள் கருவுற்றிருக்கும் போது மாமியார் அவளுடைய வேலைகளை குறைக்கிறாள். 10 மாதம் ஆகும்போது எந்த வேலையும் செய்ய விடுவதில்லை. குழந்தை பிறந்த பிறகு குழந்தையை மடியில் வைத்துக் கொள்வதும் அதை கவனித்துக் கொள்வதும் தான் அவளது வேலை. வேறெந்த வேலையும் இல்லை. இறையனுபூதி கிடைத்த பிறகு சந்தியா முதலிய கர்மங்கள் விலகி விடுகின்றன. நீங்கள் இப்படி ஆமை வேகத்தில் போனால் ஒன்றும் நடக்காது. தீவிர வைராக்கியம் தேவை. ஓராண்டிற்கு 15 மாதங்கள் என்று கணக்கிடுவதில் என்ன பயன்? உங்களிடம் வேகமில்லை, சக்தி இல்லை, நனைந்த அவல் போல் இருக்கிறீர்கள். எழுந்து செயல்படுங்கள், கச்சையை கட்டிக்கொள்ளுங்கள். இந்த பாட்டு எனக்கு பிடிப்பதில்லை. திருமால் திருவடி பற்றுக நண்பா, இன்றோ நாளையோ அடைந்து விடலாம். இன்றையோ நாளையோ அடைந்து விடலாமாம். இது எனக்கு பிடிக்கவில்லை. தீவிர வைராக்கியம் வேண்டும். இதைத்தான் நான் ஹாஸ்ராவுக்கும் சொல்கிறேன். தீவிர வைராக்கியம் ஏன் ஏற்படுவதில்லை என்று கேட்கிறீர்களா? அதற்கு காரணம் இருக்கிறது. மனத்தில் சம்ஸ்காரங்கள், ஆசைகள் எல்லாம் உள்ளன. ஹாஸ்ராவிடம் இதையே சொன்னேன். கிராமங்களில் வயலுக்கு நீர் பாய்ச்சுவார்கள். தண்ணீர் வீணே வெளியில் போவதை தடுப்பதற்காக வயலை சுற்றி 4 பக்கமும் வரப்பு கட்டியிருப்பார்கள். வரப்பு மண்ணால் ஆனது. அதில் இடையிடையே மடைகளும் வளைகளும் இருக்கும். உயிரை கொடுத்து தண்ணீர் கொண்டு வருகிறான். ஆனால் அது வளைகள் வழியாக வெளியே போய்விடுகிறது. ஆசைகள்தான் வளைகள். ஜபம் தபம் எல்லாம் செய்கிறாய், உண்மைதான். ஆனால் ஆசைகளாகிய வளைகள் வழியாக எல்லாம் விரயமாகி விடுகின்றன.
மூங்கிலை வளைத்து வில் போலாக்கி மீன் பிடிப்பார்கள். மூங்கில் நேராகத்தான் இருக்கும். ஆனால் இங்கே வளைந்துள்ளது. ஏன்? மீனை பிடிப்பதற்காக. ஆசைதான் மீன். எனவே மனம் உலக வாழ்க்கையை நோக்கி வளைந்திருக்கிறது. ஆசைகள் இல்லாவிட்டால் இயற்கையாக அது மேல்நோக்கிய பார்வை கொண்டிருக்கும். அதாவது இறைவனை நாடி நிற்கும். எப்படி தெரியுமா? தராசின் முட்கள் போல். காமனி காஞ்சனத்தின் பாரம் காரணமாக மேல்முள்ளும் கீழ்முள்ளும் நேர்கோட்டில் வருவதில்லை. இவைதான் யோக நெறியிலிருந்து வழுவ செய்கின்றன. விளக்கு சுடரை பார்த்ததில்லையா? சிறிது காற்று வீசினாலே படபடக்கிறது. யோக நிலை என்பது காற்று வீசாத இடத்தில் எரியும் சுடரை போன்றது. மனம் சிதறி கிடக்கிறது. ஒரு பகுதி டாக்காவிற்கு போயிருக்கிறது, ஒரு பகுதி டெல்லிக்கு, மற்றொரு பகுதி கூச் பிகாருக்கு. இந்த மனத்தை திரட்ட வேண்டும். திரட்டி ஓரிடத்தில் குவிக்க வேண்டும். 16 அணா விலையுள்ள துணி வேண்டுமென்றால் துணிக்காரனுக்கு 16 அணாவையும் கொடுக்க வேண்டுமல்லவா? சிறிது தடை இருந்தாலும் யோகம் வாய்க்க வழியில்லை. டெலிகிராப் கம்பியில் சிறிது பிளவு இருந்தாலும் செய்தி போகாது. இல்லறத்தில் இருக்கிறாய், அதனால் என்ன? செயலின் பலன் அனைத்தையும் இறைவனிடம் சமர்ப்பிக்க வேண்டும். தனக்கென்று எந்த பயனையும் விரும்பக்கூடாது. ஆனால் ஒரு விஷயம், பக்தியை விரும்புவதை ஆசை என்று சொல்ல முடியாது. பக்தியை விரும்பலாம், பக்திக்காக பிரார்த்திக்கலாம். தமோ பக்தியை கைக்கொள், அன்னையை வற்புறுத்து. ராம்பிரசாதரின் ஒரு பாட்டு உண்டு. அன்னை மகன் நம் இருவருக்கிடையே என்ன இது ஒரு பிரச்சனை வந்தது, என்னதான் வரினும் விடவே மாட்டேன். சொன்ன வழக்கு தீவிரமாகும். சண்டையை விட்டு நீயே வந்து என்னை மடியில் ஏற்றால் மட்டுமே இந்த பிரச்சனை இனிதாய் தீரும். நான் அந்த குடும்பத்தில் எப்போது பிறந்தேனோ அப்போதே எனக்கு அந்த சொத்தில் பங்கு உண்டு என்றாகிவிட்டது என்று திரைலோக்கியர் கூறுவார். இவள் உன் சொந்த தாயாயிற்றே, இவள் என்ன மாற்றான் தாயா? வெறும் பெயரளவிற்கா இவள் அன்னை? இவளிடம் உரிமையை வற்புறுத்தாமல் வேறு யாரிடம் வற்புறுத்துவது? அன்னையே, நான் என்ன 8 மாதத்தில் பிறந்த சிறு குழந்தையா? அவள் சொந்த தாய், அவளை வற்புறுத்து. ஒருவரிடம் என்ன அம்சம் இருக்குமோ அவனுக்கு அதில் வசீகரம் இருக்கும். தேவியின் அம்சம் என்னிடம் இருப்பதால் தானே எனக்கு அவளிடம் அவ்வளவு வசீகரம் ஏற்படுகிறது. ஒரு சரியான சைவனில் சிவனின் அம்சம் காணப்படும். ஏதோ சிறு துளியாவது அந்த அம்சம் அவனிடம் வந்து சேர்கிறது. சரியான வைணவன் நாராயணனின் அம்சத்தை தன்னில் பெறுகிறான். இனிமேல் நீங்கள் உலகக் கடமைகளில் ஈடுபட வேண்டிய தேவையில்லை. இனி சில நாட்கள் தெய்வ சிந்தனையில் மனத்தை செலுத்துங்கள். இந்த வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்பதைத்தான் பார்த்து விட்டீர்களே.
குருதேவர் தமது இனிமையான குரலில் மீண்டும் பாடினார். நினைவில் இதனை வைத்திடுவாய் நெஞ்சே, உனது சொந்தமென்று நினைக்க புவியில் எவருமில்லை. வழக்காடுவது, தலைமை தாங்குவது என்றெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைப்பதாகவும் மக்கள் உங்களை வழக்கு வாதங்களுக்கு அழைப்பதாகவும் கேள்விப்பட்டேன். இவற்றை நீண்ட காலமாக செய்து வருகிறீர்களே, இனிமேலாவது வேண்டியவர்கள் அதையெல்லாம் செய்து கொள்ளட்டும் என்று விட்டுவிடுங்களேன். இப்போது இறைவனது திருப்பாத கமலங்களில் மனத்தை ஆழ்ந்து ஈடுபடுத்துங்கள். ஒரு பழமொழி உண்டு. இலங்கையில் ராவணன் மாண்டான், அதற்கு பேகுலா கதறி அழுதாளாம். ராவணனுக்கும் பேகுலாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இருவரும் வெவ்வேறு இடத்தை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு காலங்களில் வாழ்ந்தவர்கள். சம்பவம் இப்படித்தான். ஆஸ்பத்திரி கட்டுவேன், டிஸ்பென்சரி கட்டுவேன் என்றெல்லாம் கூறுகிறார். நான் அவரிடம், இறைவன் உங்கள் முன் வந்தால் ஆஸ்பத்திரியும் டிஸ்பென்சரியுமா கேட்பீர்கள் என்று கேட்டேன். இறைக்காட்சி ஏன் கிடைக்கவில்லை என்று கேசவர் கேட்டார். பெயர், புகழ், படிப்பு, புலமை இவற்றையெல்லாம் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, அதனால்தான் கிடைக்கவில்லை என்று சொன்னேன். குழந்தை நிப்பிளை, சிவப்பு நிப்பிளை சப்பிக்கொண்டிருக்கும் வரை தாய் வருவதில்லை. சிறிது நேரம் கழித்து நிப்பிளை எறிந்துவிட்டு குழந்தை கதறினால் அவள் சோற்றுப்பானையை இறக்கி வைத்துவிட்டு ஓடோடி வருகிறாள். நீங்கள் வழக்குகளை தீர்த்து கொண்டு திரிகிறீர்கள். தேவியும் போகட்டும், என் மகன் வழக்குகளை தீர்த்து வைக்கிறான், மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறான், அப்படியே இருக்கட்டும் என்று நினைக்கிறாள். ஈசான் அப்போது குருதேவரின் பாதங்களை பிடித்தபடி உட்கார்ந்திருந்தார். பணிவுடன், நானாக விரும்பி இவைகளிலெல்லாம் ஈடுபடவில்லையே என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது தெரியும், அது அன்னையின் விளையாட்டு, அவளுடைய லீலை. வாழ்க்கையில் கட்டி வைப்பது மகாமாயையின் திருவுள்ளம். எப்படி தெரியுமா? பிறவி கடலில் படகுகள் எத்தனையோ மிதக்கின்றன, எத்தனையோ மூழ்குகின்றன. மேலும் விண்ணில் மிதக்கும் பட்டத்தில் ஒன்றோ இரண்டோ விடுபட்டால் கண்ணில் கண்டு கைகொட்டி காளி நீயும் சிரிக்கின்றாய். லட்சத்தில் ஓரிருவர் முக்தர்கள் ஆகின்றனர். மற்ற எல்லோரும் அவளது திருவுள்ளத்தின்படி கட்டுண்டு கிடக்கின்றனர். கண்ணாமூச்சி விளையாட்டை பார்த்ததில்லையா? ஆட்டம் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பது தாய்ச்சேயின் விருப்பம். எல்லோரும் அவளை தொட்டுவிட்டால் ஆட்டம் தொடர்ந்து நடக்காது. அதனால் எல்லோரும் தன்னை தொட அவள் விடுவதில்லை.
இன்னும் ஒன்று, பெரிய கடைகளில் அரிசியை பெரிய குவியலாக கட்டி வைத்திருப்பார்கள். கூரையை தொடுமளவுக்கு உயரமாக இருக்கும். அரிசி இருக்கும், பருப்பும் இருக்கும். அவற்றை எலி தின்னாமல் இருப்பதற்காக கடைக்காரன் ஒரு தட்டில் சர்க்கரை சேர்த்த கொஞ்சம் பொரியை வைத்து விடுகிறான். அதன் வாசனையும் இனிப்பும் எலிக்கு மிகவும் பிடித்தவை. ஆகவே உள்ள எலிகளெல்லாம் தட்டில் சென்று சாடுமே தவிர பெரிய குவியல்களைப் பற்றி அவை அறிவதே இல்லை. உயிரினங்கள் காமினி காஞ்சனத்திலேயே மயங்கி விடுகின்றன. இறைவன் என்ற ஒருவரை பற்றி அறிவதே இல்லை. ராமர் நாரதரிடம், என்னிடம் ஏதாவது வரம் கேளும் என்றார். அதற்கு நாரதர், ராமா, இனி என்ன பாக்கி இருக்கிறது? நான் என்ன வரம் கேட்பேன்? வரம் தந்தே ஆக வேண்டுமென்றால் உன் பாதகமலங்களில் தூய பக்தி உண்டாகுமாறும் உலகத்தை மயக்கும் உன் மாயையில் நான் மயங்காமல் இருக்குமாறும் செய்தருள் என்று வேண்டினார். உடனே ராமர், நாரதரே, வேறு ஏதாவது கேளும் என்றார். அதற்கு நாரதர், ராமா, வேறு எதுவும் எனக்கு வேண்டாம். உனது பாத கமலங்களில் தூய பக்தி ஏற்பட வேண்டும். இதை அருளினால் போதும் என்றார். நான் அன்னையிடம், அம்மா, எனக்கு பெயர் புகழ் வேண்டாம். தாயே, 8 சக்தியும் 100 சித்தியும் எனக்கு வேண்டாம். உடல் சுகம் வேண்டாம். எனக்கு வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது உனது பாத தாமரைகளில் சுத்த பக்தி. அதை அருள்வாய் என்று வேண்டினேன். அத்தியாத்ம ராமாயணத்தில் லட்சுமணன் ராமரிடம், ராமா, நீ என்னென்ன நிலைகளில் என்னென்ன வடிவங்களில் இருக்கிறாய்? உன்னை எப்படி அறிவது என்று கேட்கிறான். அதற்கு ராமர், தம்பி, ஒன்றை அறிந்து கொள். எங்கே ஊர்ஜிதா பக்தி உள்ளதோ அங்கு நான் நிச்சயம் இருப்பேன் என்றார். ஊர்ஜிதா பக்தன் சிரிக்கிறான், அழுகிறான், ஆடுகிறான், பாடுகிறான். யாருக்காவது இப்படிப்பட்ட பக்தி தோன்றுமானால் அங்கே இறைவன் எழுந்தருளியிருப்பதை உறுதியாக அறிந்து கொள். சைத்தன்ய தேவருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருந்தது. பக்தர்கள் வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். தெய்வ வாக்கு கேட்பது போல் அதில் ஆழ்ந்து போயிருந்தார்கள். சிலர் தங்களுக்குள் பிரேமையில் சிரிக்கிறான், அழுகிறான், ஆடுகிறான், பாடுகிறான் என்கிறார் குருதேவர். இது சைத்தன்ய தேவரின் நிலை மட்டும் அல்லவே, குருதேவரின் நிலையும் இதுவே அல்லவா? அப்படியானால் இங்கு இறைவன் எழுந்தருளி இருக்கிறார் அல்லவா என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தனர். நிவிருத்தி மார்க்கம் பற்றி குருதேவரின் தேனொழுகும் இனிய பேச்சு தொடர்ந்தது. மேகம் முழங்குவது போல் ஈசானுக்கு உபதேச மொழிகள் கம்பீரமாக தொடர்ந்தன.
ஸ்ரீராமகிருஷ்ணர் ஈசானிடம் கூறினார், முகஸ்துதிக்காரர்களின் பேச்சில் மயங்கி விடாதீர்கள். மாடு செத்து கிடந்தால் கழுகுகள் சூழ்ந்து கொள்வது போல் அவர்கள் உலகியல் மக்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். உலகியல் மக்களிடம் சாரம் இல்லை. அவர்கள் வெறும் சாணக்குவியல் போன்றவர்கள். முகஸ்துதிக்காரர்கள் அவர்களிடம் வந்து நீங்கள் கொடையாளி, அறிவாளி, தியானசீலர் என்றெல்லாம் அளப்பார்கள். அவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அம்புகள். உலகியல் நிறைந்த பிராமண பண்டிதர்களின் நடுவில் இரவு பகலாக இருப்பதும் அவர்களுடைய புகழ்மொழிகளை கேட்பதும் என்ன தலையெழுத்து? உலகியல் மக்கள் 3 பேருக்கு அடிமைகள். அவர்களிடம் என்ன சாரம் இருக்க முடியும்? அவர்கள் மனைவிக்கு அடிமை, பணத்திற்கு அடிமை, மேலதிகாரிக்கு அடிமை. ஒருவன் இருக்கிறான், பெயரை சொல்ல மாட்டேன், 800 ரூபாய் சம்பளம், ஆனால் மனைவியின் அடிமை. அவள் எழுந்திரு என்றால் எழுந்திருப்பான், உட்கார் என்றால் உட்கார்வான். வழக்கு தீர்ப்பது, தலைமை தாங்குவது, இதெல்லாம் என்ன வேலை? தயை, பரோபகாரம் எல்லாம் வேண்டிய அளவு செய்தாயிற்று. இதெல்லாம் செய்பவர்கள் வேறு வகுப்பை சேர்ந்தவர்கள். இறைவனின் திருவடி தாமரைகளில் மனத்தை செலுத்துவதற்கான நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. அவரை பெற்றால் எல்லாம் பெறலாம். முதலில் இறைவன், அதன் பிறகு தயை, பரோபகாரம், உலக நன்மை, உயிர்களை கடைத்தேற்றுவது எல்லாம். அவற்றை பற்றி நீங்கள் ஏன் மண்டையை உடைத்து கொள்ள வேண்டும்? இலங்கையில் ராவணன் மாண்டான், அதற்கு பேகுலா கதறி அழுதாளாம். உங்கள் விஷயமும் இதுபோல்தான் இருக்கிறது. எல்லாம் துறந்த துறவி ஒருவர் உங்களுக்கு என்னென்ன செய் என்று சொல்லித்தந்தால் நல்லது. உலகியல் மக்கள் கூறுவது அவர்கள் பிராமண பண்டிதர்களாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, அது சரியாகாது. பித்தனாகுங்கள், தெய்வ பிரேமையில் பித்தனாகுங்கள். ஈசான் பைத்தியமாகிவிட்டார், இந்த விஷயங்களெல்லாம் இனி அவரால் செய்ய முடியாது என்று மக்கள் அறியட்டும். வழக்குகளை தீர்த்து வைப்பது, தலைமை தாங்குவது என்றெல்லாம் அதன் பிறகு அவர்கள் உங்களிடம் வரமாட்டார்கள். நீர்ப்பாத்திரம், உத்தரணை எல்லாவற்றையும் தூக்கி எறியுங்கள். ஈசான் என்ற பெயருக்கு ஏற்றபடி வாழுங்கள். ஈசான் கூறினார், அம்மா, என்னை பித்தனாக்கு, ஞான ஆராய்ச்சியில் இனி பயனில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பித்தன், ஆம், அதுதான் சரி. அதிகமாக தெய்வ சிந்தனை செய்தால் மூளை கலங்கிவிடும் என்று சிவநாத் கூறினார். அதற்கு நான், என்ன உணர்வு பொருளை சிந்திப்பதால் யாராவது உணர்வை இழப்பானா? என்றென்றும் சுத்த உணர்வு வடிவினர் இறைவன். அவருடைய உணர்வால்தான் எல்லாவற்றையும் உணர்கிறோம். அவருடைய உணர்வாலேயே எல்லாம் உணர்வுமயமாக விளங்குகிறது. யாரோ வெள்ளைக்காரனுக்கு மூளை குழம்பிவிட்டதாம். அதற்கு காரணம் அவன் அதிகமாக தெய்வ சிந்தனையில் ஈடுபட்டிருந்தானா.
சொல்கிறார் இவர். ஒருவேளை இப்படியும் நடந்திருக்கலாம். அவர்கள் அதிகமான உலகப் பொருட்களை சிந்திக்கிறார்கள். பாவனையில் நிறைந்தது உடல், அதனால் அறிவு அழிந்தது என்று ஒரு பாட்டு உண்டு. ஆனால் இங்கு கூறப்படுகின்ற அறிவு புற உலகை பற்றிய அறிவு. குருதேவரின் திருப்பாதங்களை பிடித்தபடியே ஈசான் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தார். அவ்வப்போது கோவிலில் எழுந்தருளியுள்ள காளிதேவியின் திருவுருவை பார்க்கவும் செய்தார். தீப ஒளியில் அவளது திருமுகம் மென்முறுவலுடன் திகழ்ந்தது. குருதேவரின் திருவாயிலிருந்து வெளிவருகின்ற வேத மந்திரங்களுக்கு ஒப்பான மொழிகளை கேட்டு பூரிப்படைவது போல் அவள் தோன்றினாள். ஈசான் ஸ்ரீராமகிருஷ்ணரிடம், உங்கள் திருவாயிலிருந்து வெளிவருகின்ற வார்த்தைகள் எல்லாம் அன்னையிடமிருந்து வருகின்றன. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நான் எந்திரம், அவள் ஓட்டுபவள். நான் வீடு, அவள் அதில் வசிப்பவள். நான் தேர், அவள் செலுத்துபவள். அவள் என்னை எப்படி இயக்குகிறாளோ அப்படி நான் இயங்குகிறேன். எப்படி சொல்கிறாளோ அப்படி செய்கிறேன். கலியுகத்தில் தெய்வத்தின் குரல் சாதாரணமாக கேட்பதில்லை. ஆனால் குழந்தை, பித்தன் என்று இப்படிப்பட்டவர்கள் மூலமாக அவள் பேசவே செய்கிறாள். மனிதன் குருவாக முடியாது. இறைவனின் திருவுள்ளத்தாலேயே எல்லாம் நடைபெறுகிறது. மகாபாதகங்கள், பல பிறவிகளில் செய்த பாவங்கள், நீண்ட நாளைய அறியாமை எல்லாம் அவளது அருள் பிறந்தால் ஒரு கணத்தில் பறந்தோடிவிடும். 1000 ஆண்டுகளாக இருண்டு கிடந்த அறைக்குள் திடீரென்று வெளிச்சம் வந்தால் அந்த இருள் சிறிது சிறிதாக மறையுமா அல்லது ஒரு கணத்தில் விலகுமா? வெளிச்சம் வந்ததும் எல்லா இருளும் ஒரே அடியாக விலகிவிடும். மனிதனால் என்ன செய்ய முடியும்? பல விஷயங்களை அவனால் பேச முடியும். ஆனால் கடைசியில் எல்லாம் இறைவனின் கையில். நான் சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லிவிட்டேன், இனிமேல் எல்லாம் நீதிபதியின் கையில் என்பான் வக்கீல். பிரம்மம் செயலற்றது. அது படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற செயல்களில் ஈடுபடும்போது அதை ஆத்யாசக்தி என்கிறோம். அந்த ஆத்யாசக்தியை மகிழ்விக்க வேண்டும். தேவி மகாத்மியத்தில் நீங்கள் படித்ததில்லையா? தேவர்கள் முதலில் ஆத்யாசக்தியை துதித்து போற்றினர். அவள் மகிழ்ந்தால் ஹரியின் யோக நித்திரை கலையும். ஈசான் கூறினார், ஆம் சுவாமி, மது கைடபர்களின் வதத்தின் போது பிரம்மா முதலிய தேவர்கள் துதித்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காளி கோவிலுக்கு முன்னால் ஸ்ரீராமகிருஷ்ணரை சுற்றி பக்தர்கள் உட்கார்ந்திருந்தனர். அவரது திருவாயிலிருந்து வந்த அமுத மொழிகளை கேட்டுக்கொண்டிருந்தனர்.
குருதேவர் எழுந்தார். அன்னையின் சன்னிதானத்திற்கு வந்து தரையில் வீழ்ந்து அவளை வணங்கினார். பக்தர்கள் எல்லோரும் உடனே வந்து அவரது பாதங்களில் வீழ்ந்து வணங்கினர். எல்லோருக்கும் அவரது திருப்பாத துளியை ஏற்றுக்கொள்வதில் ஆர்வம். அனைவரும் வணங்கிய பிறகு குருதேவர் படிக்கட்டு வழியாக இறங்கி மாவுடன் பேசிக்கொண்டே தமது அறையை நோக்கி சென்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பாடியபடியே மாவிடம், காளியும் பிரம்மமும் ஒன்றென அறிந்து தர்மம் அதர்மம் இரண்டையும் துறந்து ஆசை முக்தி அவைகளின் முன்னே முன்னே சிரமது தாழ்த்தி வணக்கம் செய்வதாய் பிரசாதருமே பேசி நிற்கிறார். தர்மம் அதர்மம் என்றால் என்ன தெரியுமா? இங்கே தர்மம் என்றால் வைதிக தர்மம், அதாவது தானம் செய்வது, சிரார்த்த சடங்குகள், ஏழைகளுக்கு உணவளிப்பது போன்றவை. இத்தகைய கர்மங்களைத்தான் கர்மகாண்டம் என்கிறார்கள். இது மிகவும் கடினமான வழி. பற்றற்று பணி செய்வது மிக கடினம். ஆகையால் தான் பக்தி நெறியை கடைபிடிக்குமாறு கூறப்பட்டுள்ளது. ஒரு வீட்டில் சிரார்த்த சடங்கு நடந்து கொண்டிருந்தது. பலர் சாப்பிட்டு கொண்டிருந்தனர். கசாப்பு கடைக்காரன் ஒருவன் வெட்டுவதற்காக மாடு ஒன்றை ஓட்டிக்கொண்டு போனான். மாடு முரண்டு பிடித்தது. அதை அடக்குவதில் அவன் களைத்து விட்டான். எனவே அந்த சிராத்த வீட்டில் சென்று சாப்பிடலாம், சாப்பிட்டு தெம்பு வந்ததும் மாட்டை ஓட்டிக்கொண்டு போகலாம் என்று நினைத்தான். அப்படியே செய்யவும் செய்தான். பிறகு மாட்டை கொன்றபோது பசுவதையின் பாவம் சிரார்த்த சடங்கு செய்தவனையும் பற்றி கொண்டது. அதனால்தான் கர்மகாண்டத்தை விட பக்தி நெறி சிறந்தது என்கிறேன். குருதேவர் மாவுடன் அறையை அடைந்தார். மெல்லிய குரலில் பாடினார். நிவிருத்தி மார்க்கம் பற்றி அவர் கூறியதே பாடலிலும் எதிரொலித்தது. மெல்லிய குரலில் பாடினார். எல்லாம் நீயே எடுத்துக்கொள் என்னிடமிருந்து என் தாயே, எலும்பு மாலையும் சித்திபான பாண்டமும் மட்டும் விட்டுவிடு. குருதேவர் சிறிய கட்டிலில் அமர்ந்தார். அதர், கிஷோரி இன்னும் மற்ற பக்தர்கள் வந்து தரையில் அமர்ந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம், ஈசானை பார்த்தேன், என்னவோ ஒன்றும் நடக்கவில்லை. 5 மாதம் புரச்சரணம் செய்திருக்கிறார். வேறு யாராவது இதை செய்திருந்தால் எவ்வளவோ நடந்திருக்கும். அதர் கூறினார், எங்கள் முன்னிலையில் நீங்கள் அவரிடம் அவ்வளவெல்லாம் சொன்னது நல்லதல்ல. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதென்ன அப்படி சொல்கிறாய்? அவர் அதிக ஜபம் செய்பவர். அவரை இந்த பேச்சுக்கள் ஒன்றும் செய்யாது. சிறிது பேச்சுவார்த்தைக்கு பிறகு குருதேவர் அதரிடம், ஈசான் பெரிய கொடையாளி, எவ்வளவோ ஜபதவமும் செய்கிறார் என்று சொன்னார். பிறகு சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பக்தர்கள் அவரையே பார்த்து கொண்டிருந்தனர். திடீரென்று குருதேவர் அதரை மனதில் கொண்டு, உங்களிடம் யோகம் போகம் இரண்டும் இருக்கின்றன என்றார்.